வணக்கம். புதிய செய்திகளின் மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மே தினத்தில் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் விசேட அறிவிப்பை வெளியிடவுள்ள ரணில் விக்ரமசிங்க அரசியல் கட்சிகளுக்கும் அழைப்பு. மஹிந்த மற்றும் கோட்டாவை போல் ரணிலும் தமிழர்களின் எதிரி, எதிர்க்கட்சி பகிரங்கம். தமிழ்நாட்டிலிருந்து காங்கேசன்துறைக்கு மீண்டும் கப்பல் சேவை. ஆசிய பெருங்கடல் பாதுகாப்பில் இலங்கை கண்காணிப்பு விமானத்தை வழங்கும் ஆஸ்திரேலியா. நாட்டில் அதிகரித்து வரும் நோய் தாக்கம், மக்களுக்கு அவசர எச்சரிக்கை. பொருளாதார சிக்கல், சொகுசு வாகனங்களை பராமரிக்க முடியாமல் திணறும் எம்பிக்கள். யாழில் வன்முறையில் முடிந்த தொழில் போட்டி, வீடொன்றுக்குள் நுழைந்து அடாவடி, இருவர் கைது. வாகன விபத்தில் இளைஞன் உட்பட மூவர் உயிரிழப்பு, இலங்கையில் துயரம். உத்தேச ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் ஐக்கிய தேசிய கட்சியின் மே தின கூட்டத்தின் போது விசேட அறிவிப்பு ஒன்றை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வெளியிட உள்ளதாக தெரிய வருகின்றது. அன்றைய தினத்தில் ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவளிக்கும் அரசியல் கட்சிகள் மே தின மேடையில் ஏறவுள்ளதாக ஐக்கிய தேசிய கட்சி தெரிவித்துள்ளது. இந்நிலையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் ஐக்கிய தேசிய கட்சியின் மே தின கூட்டம் புதன்கிழமை இரண்டு மணிக்கு கொழும்பு மருதானை பகுதியில் இடம்பெறவுள்ளது. சுமார் ஐம்பதாயிரத்துக்கும் அதிகமான மக்கள் ஐக்கிய தேசிய கட்சியின் மே தின கூட்டத்தில் பங்கேற்பார்கள் என்று கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித ரங்கே பண்டார தெரிவித்தார். அதேவேளை ஐக்கிய தேசிய கட்சியின் மே தின கூட்டத்தில் பங்கேற்குமாறு பல அரசியல் கட்சிகளுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதோடு இவ்வாறு பங்கேற்கும் கட்சிகளுடன் ஜனாதிபதி தேர்தலை மையப்படுத்தி உருவாக்கப்படவுள்ள பரந்துபட்ட அரசியல் கூட்டணி உருவாக்கப்படும் எனவும் பாலித ரங்கே பண்டார மேலும் தெரிவித்துள்ளார். பசில் ராஜபக்ச கூறுவதற்கு ஏற்ப ஆடுவதற்கு நான் ஒன்றும் பொம்மை கிடையாது என்று நீதி சிறைச்சாலைகள் மற்றும் அரசியல் அமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் ஊடகவியலாளர் ஒருவரின் கேள்விக்கு பதிலளிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர், சுதந்திர கட்சியின் பதில் தலைவராக நான் நியமிக்கப்பட்டுள்ளது குறித்து பசில் ராஜபக்ச பெரும் ஆத்திரம் கொண்டுள்ளார். அதன் காரணமாக என்னை அமைச்சு பதவியிலிருந்து நீக்குவதற்கு அவர் முயற்சிகளை மேற்கொண்டுள்ளார். எனினும் அவர் நினைப்பதை போன்று நான் ஒன்றும் சிறுபிள்ளை கிடையாது. நான் விஜயதாச ராஜபக்ச, அதுவும் சட்டத்தை நன்றாக அறிந்த நீதி அமைச்சர். அதே போன்று பசில் ராஜபக்ச கூறுவதற்கு ஏற்ப ஆடுவதற்கு நான் ஒன்றும் பொம்மை கிடையாது. எனவே பசில் அவரால் முடிந்ததை செய்து கொள்ளட்டும். அதனை நீதிமன்றத்தில் சந்திக்க நான் தயாராக இருக்கின்றேன். அதே போன்று சுதந்திர கட்சியின் நிறைவேற்றுக் குழு ஒன்று கூடியே என்னை பதில் தலைவராக நியமித்துள்ளது. அந்த விடயம் சட்டப்பூர்வமாகவே நடைபெற்றுள்ளது. அதனையும் யாரும் கேள்விக்குட்படுத்த முடியாது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ச, கோட்டபாய ராஜபக்ச ஆகியோரை போல் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் தமிழ் மக்களின் எதிரியாவார் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சியின் பிரதம கொறடாவுமான லக்ஷ்மண் கிரியல்ல தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் கருத்துரைக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க போட்டியிட்டால் அவருக்கு எதிராகவே வடக்கு கிழக்கு மற்றும் மலையக தமிழ் மக்கள் வாக்களிப்பார்கள். ஜனாதிபதி தேர்தலில் சிங்கள மக்கள், தமிழ் மக்கள் மற்றும் முஸ்லிம் மக்களின் ஆதரவுடன் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச வெற்றியடைவார். சஜித் பிரேமதாசவின் ஆட்சியில் அரசியல் தீர்வு காணப்படும் என்பதுடன் அவர் எப்போதும் மக்கள் பக்கமே நிற்பார். அத்துடன் எந்த அரசியல் தலைவருடன் பகிரங்க விவாதத்துக்கு சஜித் பிரேமதாச தயாராகவே இருக்கின்றார் என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாடு நாகப்பட்டினத்திலிருந்து யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை வரையான கப்பல் சேவைகள் எதிர்வரும் பதிமூன்றாம் தேதி மீண்டும் ஆரம்பமாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கப்பல் சேவைக்காக கொள்வனவு செய்யப்பட்ட சிவகங்கை கப்பல் மே மாதத்தின் முதல் வாரத்தில் அந்தமானிலிருந்து சென்னை நோக்கி பயணிக்க உள்ளது. அங்கு மறுசீரமைப்பு பணிகள் நிறைவடைந்த பின்னர் மே மாதம் பதினோராம் தேதி நாகை மாவட்டத்திலிருந்து காங்கேசன்துறைக்கு பரிச்சாத்த சேவையில் ஈடுபட உள்ளது. மே மாதம் பதிமூன்றாம் தேதி தொடக்கம் ஒவ்வொரு நாளும் கப்பல் சேவைகள் நாகையிலிருந்து காலை எட்டு மணிக்கு புறப்பட்டு மதியம் பனிரெண்டு மணிக்கு காங்கேசன் துறையை வந்தடையும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பின்னர் பிற்பகல் இரண்டு மணிக்கு காங்கேசன் துறையிலிருந்து புறப்பட்டு மாலை ஆறு மணிக்கு நாகையை சென்றடையும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இருவழி பயணத்துக்காக அண்ணளவாக முப்பத்தி நான்காயிரத்து இருநூறு ரூபாய் அறவிடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்தோடு ஒவ்வொரு பயணியும் தம்முடன் இருபது கிலோ வீதம் மூன்று பொதிகளை எடுத்துச் செல்ல முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கப்பலின் நுழைவுச்சீட்டு விற்பனை முகவர் நிலையம் யாழ் மருத்துவமனை வீதியில் அமைய உள்ளதுடன் இணையத்திலும் நுழைவுச்சீட்டு பதிவுகளை மேற்கொள்ள முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆசிய பெருங்கடல் பிராந்தியத்தின் பாதுகாப்பு நடவடிக்கைகளில் பணியாற்றுவதற்கு இலங்கைக்கு சிறப்பு கண்காணிப்பு விமானத்தை அன்பளிப்பாக வழங்குவதற்கு ஆஸ்திரேலியா தீர்மானித்துள்ளது. ஆஸ்திரேலிய வெளிநாட்டு அலுவல்கள் மற்றும் வர்த்தக திணைக்களத்தின் பிரதி செயலாளர் மிச்சேல் சங் இதற்கான இணக்கப்பாட்டை தெரிவித்துள்ளார். மிச்சேல் சங்கின் அண்மைய இலங்கை விஜயத்தின் போது தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் சாகல ரத்நாயக்கவை சந்தித்து கலந்துரையாடியிருந்தார். இதன்போது ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட இணக்கப்பாடுகளுக்கு அமையவே சிறப்பு கண்காணிப்பு விமானத்தை ஆஸ்திரேலியா இலங்கைக்கு வழங்குகிறது. சட்டவிரோத குடியேற்றங்கள் மற்றும் ஆள்கடத்தல் என்பவற்றை தடுப்பது உள்ளிட்ட இலங்கையின் கடல் பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்கு முதற்கட்டமாக இந்த விமானம் வழங்கப்படுவதாக மிச்சேல் சங் மேலும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் பத்து முதல் பதினைந்து வீதமான சிறுவர்கள் ஆஸ்துமா நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளதாக சுவாச நிபுணர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. சுவாச நிபுணர்கள் சங்கத்தினால் விடுக்கப்பட்டுள்ள அறிக்கையில் குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஆஸ்துமா நோயாளிகள் அதிகமுள்ள நாடுகளின் பட்டியலில் இலங்கையும் உள்ளடக்கப்பட்டுள்ளதாக குறித்த சங்கத்தின் தலைவர் வைத்தியர் நிரஞ்சன் திசாநாயக்க தெரிவித்துள்ளார். சரியான நேரத்தில் ஆஸ்துமா நோயை கட்டுப்படுத்தாவிட்டால் பல்வேறு பிரச்சினைகளை எதிர்கொள்ள நேரிடும் என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஆஸ்துமா தொடர்பான அறிகுறிகளை கொண்டிருப்பவர்கள் உடனடியாக வைத்திய ஆலோசனைகளை பெறுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். சந்தை பொருளாதாரத்தை அடிப்படையாக கொண்டதும் அதிக போட்டித்தன்மை கொண்டதுமான ஏற்றுமதி பொருளாதாரத்தை உருவாக்குவதே அரசாங்கத்தின் நோக்கம் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். நாட்டின் வர்த்தக சமூகம் மீது தனக்கு முழு நம்பிக்கை இருப்பதாகவும் ஜனாதிபதி கூறினார். கொழும்பு பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இதனை கூறினார். தற்போது நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்பும் முறைமையே நாட்டுக்கு அவசியமாக இருப்பதாக சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி, நிறைவேற்று ஜனாதிபதி முறையை பேணுவதா இல்லையா என்பது தற்போதைய பிரச்சினை அல்லவெனவும் தெரிவித்தார். நாட்டின் பொருளாதாரத்தின் எதிர்கால போக்கை தீர்மானிப்பதற்கான வாய்ப்பை மக்கள் இழந்துவிடக் கூடாது எனவும் அவர் வலியுறுத்தினார். நாம் எந்த வழியில் செல்ல வேண்டும் என்பதை முதலில் தீர்மானிக்க வேண்டும் எனவும், ஒரு அரசாங்கம் நியமிக்கப்பட்ட பிறகு ஒரு ஐந்தாண்டு திட்டம் முன்வைக்கப்படும் நிலையில் அந்த திட்டத்தின்படி அரசாங்கமே அனைத்தையும் வழங்குவதாகவும் ஜனாதிபதி மேலும் தெரிவித்துள்ளார். நாட்டில் நிலவும் பொருளாதார சிக்கல்களால் சொகுசு வாகனங்களை பராமரிக்க முடியாமல் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலர் தவிப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஏறக்குறைய நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்களது பயணங்களுக்கு குறைந்த விலையில் உள்ள சிறிய வாகனங்களை பயன்படுத்தி வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. எரிபொருள் விலை அதிகம் என்பதால் நாடாளுமன்ற கூட்டங்களில் கலந்து கொள்வதற்கும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்கும் தயக்கம் காட்டி வருவதாகவும் கூறப்படுகின்றது. மேலும் சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பேருந்துகள் மற்றும் தொடருந்துகள் உட்பட பொது போக்குவரத்து சேவைகளை பயன்படுத்தி வருவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இதேவேளை நாடாளுமன்ற உறுப்பினர்களின் மற்றொரு குழுவும் தங்களுடைய அதிக மதிப்புள்ள வாகனங்களை விற்க ஏற்பாடு செய்து வருவதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. நாட்டில் புதுமண தம்பதிகளிடையே விவாகரத்து அதிகரித்து வருவதாக பதிவாளர் நாயக திணைக்களத்தின் அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த நிலை இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிலிருந்து அதிகரித்துள்ளதாக திணைக்களம் அறிவித்துள்ளது. அண்மை காலமாக திருமணம் செய்து கொள்ளும் மக்களிடையே இரண்டு மூன்று வருடங்கள் என்று குறுகிய காலத்திற்குள் விவாகரத்து செய்யும் போக்கு காணப்படுவதாக பதிவாளர் நாயகம் திணைக்களத்தின் சிவில் பதிவு பிரிவின் சிரேஷ்ட பிரதி பதிவாளர் நாயகம் சட்டத்தரணி லக்ஷிகா கணேபொல தெரிவித்துள்ளார். மாவட்ட நீதிமன்றங்களில் பெறப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் மேற்படி தகவலை அவர் வெளியிட்டுள்ளார். குறிப்பாக தம்பதிகளிடையே கருத்து முரண்பாடே விவாகரத்துக்கான முக்கிய காரணம் என்று அவர் சுட்டிக்காட்டினார். தேசிய கணக்காய்வு அலுவலகத்தில் பாரியளவு ஊழியர் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளமையினால் குறித்த அலுவலகத்தின் செயற்பாடுகள் பாதிப்படைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி நானூறு பேர் இருக்க வேண்டிய நிலையில் தற்போது ஆயிரத்து நானூறு அதிகாரிகள் மாத்திரமே இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ள அதேவேளை மொழிபெயர்ப்பாளர்கள் பற்றாக்குறை காரணமாக கணக்காய்வு அறிக்கைகள் வெளியிடுவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாகவும் அதன் அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். நூற்றி அறுபத்தி ஐந்து கணக்காய்வு அத்தியட்சகர்கள் மற்றும் நானூற்றி அறுபத்தி ஐந்து கணக்காய்வு உத்தியோகத்தர்களை இணைத்துக் கொள்ள உள்ளதாகவும் கணக்காய்வாளர் வெற்றிடங்களுக்கு சுமார் அறுநூறு விண்ணப்பங்கள் கிடைத்துள்ளதாகவும் அரசாங்க கணக்காய்வாளர் நாயகம் டபிள்யூ பி சி விக்ரமரத்ன தெரிவித்தார். கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலயம் அருகில் நான்கு கிலோ தங்கத்துடன் மூவர் விசேட அதிரடிப்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். ராணுவ புலனாய்வு பிரிவிற்கு கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைவாக நேற்று இரவு பதினோரு மணியளவில் குறித்த மூவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். விசேட அதிரடிப்படையினர் கார் ஒன்றை சோதனையிட்ட போது காரில் மறைக்கப்பட்ட நிலையில் நான்கு கிலோ தங்க கட்டியை மீட்டுள்ளனர். பல கோடி பெறுமதியான குறித்த தங்கத்தை வவுனியா நோக்கி கடத்த முற்பட்ட போதே அது மீட்கப்பட்டுள்ளது. சம்பவத்திற்காக பயன்படுத்தப்பட்ட காரும் அதன் சாரதி மற்றும் இரு பெண்கள் இதன் போது கைது செய்யப்பட்டுள்ளனர். விசாரணைகளின் பின்னர் குறித்த சந்தேக நபர்களை இன்று நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர்.
நாட்டில் போதைப் பொருளுக்கு அடிமையானவர்களுக்கு சிகிச்சை அளிப்பதற்காக இருநூற்றி முப்பது புனர்வாழ்வு நிலையங்கள் அமைக்கப்பட உள்ளதாக தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபை தெரிவித்துள்ளது. இந்த புனர்வாழ்வு நிலையங்களின் சேவைகள் எதிர்வரும் மே மாதம் ஏழாம் தேதி முதல் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபையின் தலைவர் சட்டத்தரணி சக்ஷ நாணயக்கார தெரிவித்துள்ளார். இதேவேளை நாட்டில் போதை மாத்திரைகளை பயன்படுத்தும் போக்கு அதிகரித்து வருவதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் பிரதி காவல்துறை மா அதிபர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். நச்சுத்தன்மை வாய்ந்த போதைப் பொருட்களின் தட்டுப்பாடு காரணமாகவே இவ்வாறு போதை மாத்திரைகளின் பயன்பாடு அதிகரித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த இரண்டு மாதங்களில் மாத்திரம் மூன்று லட்சத்து அறுபத்தி மூவாயிரத்து நானூற்றி முப்பத்தி எட்டு போதை மாத்திரைகள் காவல்துறையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ்ப்பாணம் அச்சுவேலி பகுதியில் உள்ள வீடொன்றுக்குள் நுழைந்து வன்முறையில் ஈடுபட்ட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது வீட்டின் கண்ணாடிகள் மற்றும் ஹேஸ் வேன் என்பனவும் சேதமாக்கப்பட்டுள்ளது. அச்சுவேலி பத்தமேனி பகுதியில் உள்ள வீட்டிலேயே குறித்த சம்பவம் நேற்று இரவு இடம்பெற்றுள்ளது. வன்முறையில் காயமடைந்த எழுபது வயதான முதியவர் சிகிச்சைக்காக அச்சுவேலி பிரதேச வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளார். தொழில் போட்டியே வன்முறைக்கு காரணம் என சந்தேகிக்கும் அச்சுவேலி போலீசார் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டின் வெவ்வேறு பகுதிகளில் நேற்று இடம்பெற்ற வாகன விபத்துகளில் மூன்று பேர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். புறக்கோட்டை ஒல்கொட் மாவட்ட இரண்டாம் குறுக்கு தெருவில் இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். பாதசாரி கடவையில் வீதியை கடந்த பாதசாரி மீது மோட்டார் சைக்கிள் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் உயிரிழந்தவரின் அடையாளம் இதுவரை உறுதிப்படுத்தப்படவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்துடன் தொடர்புடைய மோட்டார் சைக்கிளின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதோடு புறக்கோட்டை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை தொம்பே புதுபாகல வானலுவாவ வீதியில் உக்கொடுன பிரதேசத்தில் இடம்பெற்ற விபத்தில் இருபத்தி ஒன்பது வயதுடைய இளைஞன் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மோட்டார் சைக்கிள் ஒன்று காருடன் மோதியதில் செலுத்துனர் வீதியில் வீழ்ந்ததில் எதிர் திசையில் வந்த லொரி அவர் மீது மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இதேவேளை அனுராதபுரம் புத்தளம் வீதியில் பண்டுலுகம பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் நாற்பத்தி இரண்டு வயதுடைய நபர் ஒருவர் மரணித்துள்ளார். பேருந்து ஒன்றுடன் மோட்டார் சைக்கிள் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர்.